Hello everyone. So இன்னைக்கு ஃப்ரீ இங்கிலீஷ் கிளாஸஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற போயம் வந்து ஆன் கில்லிங் எ ட்ரீ. ஓகேவா? ஸோ இந்த போயம் பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதோட ஆத்தர் பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதோட author on killing a tree அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயம் இருக்கு. உங்களுக்கு இது நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு. ஸோ இது எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் கீவ் பட்டேல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு இந்தியன் போயட். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் அந்த ஆன் கில்லிங் எ ட்ரீ அப்படிங்கிற எழுதியிருப்பாரு. இவரோட சம் ஃபேமஸ் ஒர்க்ஸ் வேற என்னென்னலாம் எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Evening, Forensic Medicine and From Bombay Central, இதெல்லாமே இவரோட ஃபேமஸ் ஒர்க்ஸ். அண்ட் இது மட்டும் இல்லாம இவர் ஒரு 3 பிளேஸும் எழுதியிருக்காரு, 3 நாடகங்களும் எழுதியிருக்காராம். ஸோ இந்த கவுண்ட் கூட நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இவர் வந்து 3 பிளேஸ் வந்து எழுதியிருக்காரு. அண்ட் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொயட்ரி ஒர்க் ஷாப் வந்து நடத்திட்டு இருக்காராம். ஸோ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷி வேலி ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்கு. ஸோ அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா பொயட்ரி ஒர்க் ஷாப் வந்து for more than a decade, so 10 வருஷத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ரிஷி வேலி ஸ்கூல்ல வந்து பொயட்ரி ஒர்க் ஷாப் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ நமக்கு கொடுத்திருக்க ஆன் கில்லிங் எ ட்ரீ அப்படிங்கிற போயம் எதுல இருந்து எடுத்திருக்காங்கன்னா இவரோட பொயட்ரி கலெக்ஷன்ஸ், இவரோட போயம்ஸ் எல்லாத்தையும் கலெக்டிவா வந்து இந்த போயம்ஸ் அப்படிங்கிற பேர்ல பப்ளிஷ் பண்ணிருக்காரு. ஓகேவா? 1966ல பப்ளிஷ் ஆயிருந்திருக்கு. ஸோ அதுலதான் வந்து இந்த ஆன் கில்லிங் எ ட்ரீ அப்படிங்கிற போயம் நமக்கு எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த போயம் பத்தி பார்க்கலாம். So first of all, okay, on killing a tree, ஒரு மரத்தை வந்து கொல்றதை பத்தி பேசுவார். Okay, so it takes much time to kill a tree. So ஒரு மரத்தை கொல்றதுக்கு வந்து நிறையவே நேரம் எடுக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு நைஃபை எடுத்து நம்ம வேகமா நம்ம வெட்டுவோம் இல்லையா? ஸோ ஒரு சிங்கிள் ப்ளோல வந்து அதை வெட்டுற மாதிரி கிடையாது. ஸோ ஒரு மரத்தை கொல்றதுக்கு அதிக டைம் எடுக்கும். ஏன்னா மரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா it has grown slowly consuming the earth. எர்த்ல அதுக்கு தேவையான அந்த நியூட்ரியன்ஸ் அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அது வளருது. So slowly consuming the earth, rising out of it, அந்த நிலத்துல இருந்து மேல வருது இல்லையா? And feeding upon its crust. So அதுக்கு தேவையான எல்லா விஷயமும் அதுல இருந்து தான் எடுத்துக்குது. அண்ட் பல வருஷமா என்ன பண்ணிருக்கு, சன்லைட்டு, ஏரு, வாட்டரு இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி அது என்ன பண்ணுது, சோ வெளியில வருது. ஓகேவா? So out of its leprous hide அப்படின்னா அந்த பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேல் ஸ்கேலா இருக்கும், அதாவது இந்த செதில் செதிலா இருக்கும் இல்லையா மரத்துல. சோ அந்த மாதிரி அதுல இருந்து என்ன பண்ணி வருது அப்படின்னா இலைய வந்து துளிர் விட்டு வெளியில வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதாவது ஒரு மரத்தை வந்து கொல்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. நீங்க சும்மா ஒரு நைஃபை வச்சு நீங்க வெட்டுறதுனால ஒரு சிங்கிள் ப்ளோல வந்து நீங்க ஒரு மரத்தை வந்து கொல்ல முடியாது. அது வந்து எப்படியெல்லாம் வளர்ந்துருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பல வருஷங்கள் வந்து சோ ஏர்த்தை கன்சியூம் பண்ணி அதுல இருந்து வெளியில வந்து சோ நம்ம கிரஸ்ட்ல இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சன்லைட்டு, ஏரு, வாட்டரு இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி சோ அந்த லெப்ரஸ் ஹைட்னா சோ அது வெளியில வருது இல்லையா? சோ அந்த அந்த இலையில் வந்து கொஞ்சம் இப்ப நம்ம மோஸ்ட்லி இப்ப மரக்கிளை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சோ இப்ப இந்த ட்விக்ஸ்ல இருந்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இப்படி இலை வெளியில வரும். ஓகேவா? அதான் சொல்றாங்க. இதுதான் இந்த லெப்ரஸ் ஹைடுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த மரத்தோட குச்சி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி ஸ்கேல் ஸ்கேலா செதில் செதிலா தான் இருக்கும். சோ அதுல இருந்து இலைகள் வந்து துளிர் விட்டு வருதாம். சோ இப்படிதான் வந்து ஒரு மரங்கிறது வளருது. ஓகேவா? சோ அதனால so hack and chop but this alone won't do it. So நீங்க வந்து சும்மா அதை வெட்டணும்னு நினைச்சா அது ஈஸியா பண்ண முடியாது. சோ அந்த பெயின் வந்து அதை எதுவுமே பண்ணாது. சோ நீங்க ஒரு மரத்தை வெட்டினீங்கனாலும் அதான் அந்த ப்ளீடிங் பார்க் அப்படின்னு சொல்றாங்க. சோ பார்க்னா அந்த மர இதுதான். ஓகேவா? சோ இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெட்டுனாலும் அது வந்து ஹீல் ஆயிக்கும், சரியாயிக்கும், குணமாயிக்கும். சோ என்ன ஆக ஆரம்பிக்கிறோம், நம்ம ஒரு மரத்தை வெட்டிட்டு நம்ம விட்டுட்டோம்னு பாத்தீங்கன்னா அதுல இருந்து என்ன ஆகும்னா சின்னதா அப்படியே சின்ன சின்ன கிளைகள், ஓகேவா, அந்த மாதிரி சின்ன சின்ன இந்த சிறு கிளைகள் அதெல்லாமே என்ன ஆக ஆரம்பிச்சிருக்கும்னா உருவாக ஆரம்பிச்சிருக்கும். நம்ம விட்டுட்டு பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா so if unchecked it will expand again. மறுபடியும் அது என்ன ஆயிடும், நீங்க வெட்டிட்டு அதை கண்டுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது திரும்பவுமே என்ன ஆயிடும், ஒரு பெரிய மரமா அதோட ஃபார்மர் சைஸுக்கே வளர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, சரி, அப்போ வந்து மரங்கிறது இவ்ளோ இதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எப்படி ஒரு மரத்தை கொல்லணும் அப்படிங்கறதையும் அவர் சொல்றாரு. சோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா the root is to be pulled out, அதை வேரோட புடுங்கணும் அப்படின்னு சொல்றாரு. Out of the anchoring earth. அது எர்த்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு நங்கூரம் மாதிரி உள்ள போய் நல்லா பிக்ஸ்டா இருக்கும் இல்லையா? சோ அதை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறாரு, புடிச்சு இழுக்கணுங்கிறாரு. அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறாருன்னா, சோ நல்லா ஏதாவது ரோப்புடு அப்படின்னா நல்லா அதை கட்டி புடிச்சு இழுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சோ என்டையரா அதை இழுக்கணும். அந்த ஏர்த்தோட கேவ், ஏர்த்தை வந்து கேவ் மாதிரி சொல்றாரு. ஓகேவா? அந்த ஏர்த் கேவ்ல இருந்து அதை என்ன பண்ணணும்னா அந்த வேரை மொத்தமா புடிச்சு இழுக்கணும். சோ அப்படி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மரத்துக்கு இருந்து அந்த மரத்தோட ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு எக்ஸ்போஸ் ஆகுது. ஒண்ணும் இல்ல, அந்த மரத்தை வந்து நீங்க வேற எடுத்தீங்க அப்படின்னா பாக்குறதுக்கு அது எப்படி இருக்கும், அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா ட்ரீயோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வேர் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், வெள்ளையா ரொம்ப ஈரப்பதமா இருக்கும். சோ அது வந்து இத்தனை வருஷமா எப்படி இருந்திருக்கும், வேர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், மண்ணுக்கடியில புதஞ்சிருந்திருக்கும் இல்லையா, மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்கும். சோ அப்படிப்பட்டது அது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து இப்ப வெளியில எக்ஸ்போஸ் ஆகுது. சோ அந்த ரூட்டை பத்தி தான் பேசுறாங்க. சோ இப்ப அந்த ட்ரீயோட இப்ப நம்ம அதை ஃபுல்லா புடுங்கி எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு இப்ப அது என்ன ஆயிடுச்சு, வெளியில எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது பாக்குறதுக்கு ஒயிட் அண்ட் வெட்டா இருக்கு, ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு. சோ பல வருஷங்களா ஏர்த்துக்கடியில ஹிடன் ஆயிருந்திருக்கு, மறைஞ்சிருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, இப்ப நம்ம வேற பிடுங்கியாச்சு. அடுத்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா then the matter of scorching and soaking in sun and air. So அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும், காத்தடிக்கும், இதுல எல்லாம் என்ன ஆக ஆரம்பிக்கும்னா அப்படியே அந்த வேரெல்லாம் என்ன ஆக, அந்த மரம் வந்து என்ன ஆக ஆரம்பிக்கும், அப்படியே கொஞ்சம் ப்ரௌனிங் ஆக ஆரம்பிச்சு ஹார்டன் ஆக ஆரம்பிச்சு அப்படியே சுருண்டுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே உளுந்து போயிடும், காஞ்சு போயிடும் இல்லையா? So then it is done. ஓகேவா? அவ்வளவுதான். சோ இப்படிதான் வந்து ஒரு மரத்தை வந்து நம்ம ஃபுல்லா கொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் தான் பண்ணணும். சோ ஒரு மரத்தை வந்து நீங்க கொல்றது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு, சரி ஒரு மரத்தை எப்படி கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாரு.
ஓகே, சோ இதுல என்னென்ன ஃபிகர் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, first of all on killing a tree. ஒரு மரத்தை பேசிக்கா நம்ம என்ன பண்ண முடியாது, கொல்ல முடியாது. கொல்றது அப்படிங்கிறது நம்ம ஒரு ஹியூமனுக்கு சொல்ற விஷயம் இல்லையா? சோ இதுவே ஒரு பர்சானிஃபிகேஷன் தான். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்லோலி கன்சியூமிங் the earth அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா slowly consuming the earth. So இது வந்து எர்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எர்த்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கன்சியூம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? சோ இதுவுமே வந்து நம்ம ஒரு பர்சானிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். பர்சானிஃபிகேஷன்னா லைக் ஹியூமன் கேரக்டரிஸ்டிக்ஸ ஒரு இன்னொரு விஷயத்துக்கு நம்ம கொண்டு போறதுதான் இல்லையா? சோ இப்ப இதையுமே நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா பர்சானிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த லெப்பரஸ் ஹைட் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க பாருங்க. சோ இது வந்து நார்மலா நம்ம ஸ்கேல் ஸ்கேலா இருக்கிறது இது எல்லாமே வந்து அதாவது இந்த இடத்துல லெப்பரஸ் ஹைட் அப்படிங்கிறது வந்து டைரக்டா வந்து நமக்கு இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆக்சுவலி அந்த மரம் வந்து மறைஞ்சிருக்கு இல்லையா? இப்ப அதுக்குள்ள இருந்து இப்படி அந்த கிளையில இருந்து என்ன ஆகுது, இலை வந்து வெளியில வருது. ஓகேவா? இது அந்த மர கிளை வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளையை தான் நமக்கு இந்த இடத்துல என்னன்னு சொல்லியிருக்காங்க, லெப்பரஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெப்பரஸ் ஹைட் அப்படின்னா ஸ்கேல் ஸ்கேலா செதில் செதிலா இருக்கக்கூடிய ஒரு மறைவு, அந்த ஹைடுன்னு சொல்லிட்டு அந்த மர கிளைகளை தான் சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகேவா? அப்ப இது இந்த லெப்பரஸ் ஹைட் அப்படிங்கிற வேர்டு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா மெட்டஃபார்னு எடுத்துக்கலாம். மெட்டஃபார்னா நமக்கு என்ன பண்ணுவாங்க, சோ ரெண்டு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணுவாங்க இல்லையா? சோ இங்க மரத்தோட அந்த ட்விக்ஸ் இருக்கிறது இல்லையா, அத வந்து ஸ்கேல்ஸ் இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட் கூட கம்பேர் பண்ணிருக்காங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ளீடிங் பார்க். ஓகேவா? இந்த ப்ளீடிங் பார்க் அப்படிங்கிற வேர்டு மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க இதை என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா மெட்டஃபார்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ப்ளீடிங் பார்க் அப்படிங்கிற வேர்டு மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா மெட்டஃபார்னு எடுத்துக்கலாம். இதே இந்த ப்ளீடிங் பார்க் will heal அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த குணமடைகிறது, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஹீலிங் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்கனாலே அது ஹியூமன் கேரக்டரிஸ்டிக்ஸ சொல்ற மாதிரி தான். சோ அப்ப அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ப்ளீடிங் பார்க் will heal அப்படின்னு ஃபுல் சென்டென்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்சானிஃபிகேஷன் தான் எழுதணும். The bleeding bark will heal. ஓகேவா? சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ஆங்கரிங் எர்த் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மெட்டஃபர் தான். இந்த வேர்டு மட்டும் வந்தா, சோ ஆங்கரிங் எர்த் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இது மெட்டஃபார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எர்த்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா நங்குறு மாதிரி வந்து இதாயிருக்கு. சோ ஒரு ரூட் வந்து ஒரு மண்ணுல ஃபிக்ஸ் ஆயிருக்கிறதையும் லைக் ஆங்கர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ அதனால இதை மெட்டஃபார்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய இடத்துல இந்த புல்ட் அவுட் புல்ட் அவுட்ங்கிற வேர்டு வந்திருக்கும். சோ அப்ப இது வந்து நம்ம ரெப்பிட்டிஷன்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு வேர்ட் ஆர் ஃப்ரேஸ் வந்து நிறைய சென்டென்ஸ்ல ரிப்பீட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெப்பிட்டிஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ இதெல்லாமே ரெப்பிட்டிஷன்ல எடுத்துக்கலாம். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா do it do it அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லைன்ல வந்திருக்கும். சோ அப்ப இதையுமே நம்ம எதுல எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெப்பிட்டிஷன்ல எடுத்துக்கலாம். ஓகே, சோ இதுல பர்சானிபிகேஷன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன் கில்லிங் எ ட்ரீ, இந்த போயமோட லைனே ஒரு பர்சானிபிகேஷன் சொல்லியிருப்போம். அடுத்து the most sensitive hidden அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, இதையுமே நம்ம பர்சானிபிகேஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம ஹியூமனை தான் அப்படி சொல்லுவோம், ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சோ இந்த சென்சிட்டிவ் அப்படிங்கிற வேர்டு வந்திருக்கனால ஏதோ ஒரு பர்சானிபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் இந்த ப்ளீடிங் பார்க் will ஹீல்னு பார்த்தோம் இல்லையா, அதுவுமே ஒரு பர்சானிபிகேஷன் தான். அடுத்து உங்களுக்கு it takes much time to kill a tree அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு மரத்தை கொல்ல முடியாது இல்லையா. சோ இதுவும் ஒரு ஹியூமன் குவாலிட்டியை வச்சுதான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த லைனுமே நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்னா பர்சானிபிகேஷன் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து ஓகே, சோ இதுக்கு மேல இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து அலிட்ரேஷன் அதெல்லாம் தான் இருக்கும். ஓகேங்களா? சோ இதுதான் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு. இதோட புக் பேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இந்த போயம் லைன்ஸை கொடுத்துட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். Can a simple jab of knife kill a tree? So just ஒரு சிம்பிள் ஜாப் ஆஃப் நைஃப் வந்து ஒரு மரத்தை கொல்ல முடியுமா? அதாவது நம்ம ஒரு கத்தியை வச்சு லைட்டா அப்படி ஒரு சிங்கிள் ப்ளோல வெட்டுறது மூலமா அதை கொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. No. Why does it take much time to kill a tree? So ஏன் வந்து ஒரு மரத்தை கொல்றதுக்கு அதிக டைம் எடுக்குது அப்படின்னா, ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேர் எல்லாமே நல்லா ரொம்ப ஆங்கர் ஆகி இருக்கும்ல. ஸோ அதை வந்து ஈஸியா வந்து, அது இல்லாம அந்த மரம் என்ன ஆகும், ஸோ ஹீல் ஆகிற கெப்பாசிட்டி எல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆன்சர் சொல்லிக்கலாம்.
அடுத்து how has the tree grown? எப்படி க்ரோ ஆச்சு அப்படின்னா, ஸோ எர்த்தை கன்சியூம் பண்ணி அதுல இருந்து அந்த கிரஸ்ட்டை ஃபீட் பண்ணி அப்சர்வ் பண்ணி இதெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து what does the tree feed from the crust? கிரஸ்ட்ல இருந்து அது என்னென்ன ஃபீடிங் என்னென்ன எடுத்துக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓகே, அதோட லைக் ஏர், சன்லைட், வாட்டர் இதெல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்குது. அண்ட் கிரஸ்ட்ல இருந்து நியூட்ரியன்ஸ் இதெல்லாமே எடுத்துக்குது. ஓகே, அடுத்து and out of its leprous hide sprouting leaves. So இதுல லெப்ரஸ் மீன் பண்ணுது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ லெப்ரஸ் ஹைட் அப்படின்னா ஸோ கவர்டு வித் ஸ்கேல்ஸ். ஓகேவா? ஸோ அதான் அந்த லெப்ரஸ் ஹைடு. அடுத்து அந்த லெப்ரஸ் ஹைட்ல இருந்து எது வெளியில வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலைகள் தான் வருது. ஓகேங்களா? ஸோ ஸ்ப்ரவுட்டிங் லீவ்ஸ் கொடுத்திருப்பாங்க. அப்ப லீவ்ஸ் தான் வெளியில வருது. அடுத்து the bleeding bark will heal and from close to the ground will rise curled green twigs miniature boughs அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது ப்ளீடிங் பார்க்குக்கு என்ன நடக்கும்னு கேட்டிருக்காங்க. What will happen to the bleeding bark? Bleeding bark என்ன ஆகும்? ஹீல் ஆயிடும். அடுத்து what will rise from close to the ground? கிரவுண்டுக்கு பக்கத்துல அந்த பார்க்ல இருந்து என்ன வெளியில வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ கிரீன் ட்விக்ஸும் மினியேச்சர் பவுஸும் வரும் வெளியில. The root is to be pulled out of the anchoring earth. Why should the root be pulled out அப்படின்னா, சோ அந்த மரத்தை கொல்லணும் அப்படின்னா நம்ம ரூட்டை வெளியில எடுக்கணும். Okay, what does anchoring earth means அப்படின்னா, சோ ரூட்ஸ் வந்து பார்த்தோம்னா பூமியில வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆயிருக்கு. எது மாதிரினா ஒரு நங்கூரம் மாதிரி ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதனால இந்த இடத்துல ஆங்கரிங் எர்த்னா அதுதான் மீனிங். ஓகே, சோ இந்த போயம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே இதுல பொயட்டிக் டிவைசஸ் இது என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சோ இதை பொறுத்த வரைக்கும் டேக்ஸ், டைம், ட்ரீ இதுல ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாம் சேமா இருக்கா? சோ ஒண்ணு இதை அலிட்ரேஷன்ல வச்சுக்கலாம். ஓகேங்களா? அலிட்ரேஷன் ஆப்ஷன்ல இருந்தா அலிட்ரேஷன் போடுங்க. அலிட்ரேஷன் இல்லைன்னா கில்லுங்கிற வேர்டு வந்திருக்கா? சோ நெக்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பர்சானிபிகேஷனுக்கு கொடுக்கலாம். அடுத்து the bleeding bark will heal, இது மொத்தமா கொடுத்தா என்னன்னு சொன்னேன். சோ ஹீல் பண்றது எல்லாமே personification. Out of the anchoring earth அப்படின்னு கொடுத்திருக்காங்களா? சோ இது